Hi friends, welcome to Nithra Dhruv channel. Climate வந்து சேஞ்ச் ஆகும்போது திடீர்னு குழந்தைங்களுக்கு வாந்தி, காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வந்துடும். இப்போ அதுக்காக தான் நம்ம பாட்டி வைத்தியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பண்ணுறதுக்கு நான் ஒன்பது ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஏழு வயசு குழந்தைக்கு நான் பண்ணுறேன். இந்த ஏலக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி தோல், விதை, உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து மழை நேரத்தில் இல்லாட்டி நைட்டு சாப்பிடாம காலையில் திடீர்னு வாமிட் எடுப்பாங்க, காய்ச்சல் வந்துடும். அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த மாதிரி செய்து கொடுங்க, உடனே கேட்குங்க. இந்த பிரச்சனை வந்து அதிகமாக கிருமி வந்து மேலாடம்னு சொல்லுவாங்க, அதனால தான் வரும். இப்போ ஏலக்காய் வந்து இந்த அளவு வறுபட்டதும் இதோட இந்த மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெறும் பாத்திரத்தில் தான் இதெல்லாம் வறுக்கணும், கூட எதுவும் சேர்க்காதீங்க. கொஞ்சம் சின்ன வயசு குழந்தைக்கு பண்ணுறதா இருந்தால் ஒரு அஞ்சு ஏலக்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க, மீடியமாக அந்த மாதிரி சேர்த்தா போதும். வயசுக்கு தகுந்தவாறு இந்த அளவுகள் எல்லாம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். சீனி வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான், மருந்தாக இருந்தாலுமே இனிப்பாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, அதனால தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சீனி வந்து நல்லா உருகி வரட்டும். இந்த அளவு நல்லா உருகி வந்ததும் இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மருந்து வந்து பண்ணுறதுக்கு முதல்ல இருந்தே அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகும் அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்கணும். அது நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி வந்து அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வரட்டும். அந்த அளவு வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதோட சாறு எல்லாமே இறங்கி தண்ணியில் வரட்டும். இப்போ ஏலக்காயில் உள்ள சாறு எல்லாமே இறங்கி நல்லா தண்ணி வந்து வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண உடனேயே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ஏலக்காவே அந்த சாறை உறிஞ்சி எடுக்கும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபில்டர் பண்ண ஏலக்காவை வந்து இன்னொரு வாட்டி கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுக்கலாம். இந்த மருந்தை வந்து காலையில் ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா இதை வந்து மத்தியானம் ஒருக்கா காய்ச்சி கொடுத்து பாருங்கள், சூப்பராக கேட்குங்க. இப்போ இந்த மருந்து ஆறுனதும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக வாந்தி, காய்ச்சல் எல்லாமே பறந்து போயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.